அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இலுப்பூரில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை, மணல் லாரியை மடக்கி பிடிக்கச் சென்ற கோட்டாட்சியர் மீது லாரியை விட்டு ஏற்றி கொலை முயற்சி நடந்து உள்ளது. இந்த செயலை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முதலிலே எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கண்டித்திருக்கிறார், அறிக்கை விட்டிருக்கிறார். அதில் சம்பந்தப்பட்டவர்களை சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தேவைப்பட்டால் மாநிலம் தழுவிய போராட்டங்கள் நடத்துவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அரசு அதிகாரிகள் அரசாங்கத்தில் மக்களுக்காக வேலை செய்ய பார்ப்பவர்களுக்கு திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்பதை தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்த சம்பவத்தை கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
இப்போ ஏறுது இப்போ ஏறுது ஏறுது பாருங்க. இப்போ ஏறுது, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, இல்லை வந்துருச்சு பாருங்க.
அந்த போராட்டம் என்பது மக்களுக்காக வேலை செய்கின்ற அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை முன்னிறுத்தி ஒரு போராட்டம் பாரதிய ஜனதா கட்சி புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக நடைபெறால மாநிலத்தில் கேட்டிருக்கிறோம்.
இது ஆன் பண்ணிட்டேன், ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன்.
அனுமதி கிடைத்தவுடன் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக திமுக ஆட்சியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாலும் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தொடர்ந்து வழிப்பறி, கொலை, கொள்ளை நடக்காத நாளே இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை புதுக்கோட்டை மாவட்டத்திலே நிலவி வருகிறது. இத்தனைக்கும் சட்டத்துறை அமைச்சர் நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்தவர், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிறார். அவருக்கு வீட்டுக்கு எதிராகவே வழிப்பறி சம்பவங்கள் நடைபெறுகிறது, குற்றவாளிகள் மீது நடவடிக்கை இல்லை. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழகத்தில் நடப்பது மக்களுக்கான ஆட்சியா அல்லது கொள்ளைக்காரர்களுக்கான ஆட்சியா என்கின்ற ஒரு ஐயப்பாடு நிலவுகிறது. எனவே தொடர்ச்சியாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே, குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலே போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக விற்பனையாகிறது. கஞ்சா விற்பவர்கள் மீது நடவடிக்கை, கஞ்சா பொட்டணம் பறிமுதல், கஞ்சா விற்பவர்கள் மீது நடவடிக்கை என்று பத்திரிகையில் தொடர்ந்து வந்தாலும் அதை தடுப்பதற்கு நிரந்தரமான நடவடிக்கை இதுவரை இல்லை. அதற்கு ஆளுங்கட்சியில் இருப்பவர்களே துணை போகின்றார்கள் என்கின்ற ஒரு சந்தேகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தான் உண்மையான எதிர்கட்சியாக இருந்து கண்டித்துக் கொண்டிருக்கிறது, போராடி கொண்டிருக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பொதுமக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில் என்னென்ன திட்டங்களை மத்திய அரசாங்கத்திடமிருந்து பெற்றுத்தர முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற திமுக ஆட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளே யார் போனாலுமே மண்ணெண்ணெய் கொண்டோட தான் போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது என்ன காரணம்னாக்க எந்த மனுவுக்கும் எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. நான் கூட பத்திரிகையில் பார்த்தேன், கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் வந்து ஒரு மனு கொடுத்துருக்காரு, கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காரு. தொடர்ச்சியாக நான் மனு கொடுத்தேன், எந்த மனு மீது நடவடிக்கை இல்லை. அதிகாரிகளுக்கு லஞ்சமாக பணம் கொடுப்பதற்கு பிச்சை எடுத்து நான் வழங்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு. அதோட கேவலம் எதுவுமே கிடையாது.
இல்லைம்மா, இல்லைம்மா.
ஒரு முதியவர், தொண்ணூறு வயசு முதியவர்,
இல்லை இல்லை, இது.
பல தரக்கு அலைஞ்சு பார்த்து நடவடிக்கை இல்லை, அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்தால்தான் வேலை நடக்கும் என்று சொன்னால் பிச்சை எடுத்து அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால நம்ம மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் தயவு செய்து அமைச்சர்கள் வந்தால் பின்னாடி போகிறது, முதலமைச்சர் வந்தால் பின்னாடி போகிறது, இதெல்லாம் நிறுத்திட்டு மக்களுக்காகவும் செயல்படணும் அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா எல்லாருமே மக்களுக்காக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அரசு அதிகாரிகள் எல்லாருமே. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆட்சித்தலைவர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தாலும் சரி, குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டு போகிறது. அதை தடுப்பதற்கு எந்த வகையான நடவடிக்கையும் இல்லை. அதெல்லாம் நெ நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் தொட்டதுக்கெல்லாமே போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்க முடியாது. போராட்டம் நடத்தணும்னா தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்கலாம். அதனால் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுபோல் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது. அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, முன்னாடியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டு சதவீத ஓட்டு மூணு சதவீதம் ஓட்டு வாங்குறதுங்கிறதோட இன்னைக்கு பதினோரு சதவீத ஓட்டு வந்து மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பல இடங்களில் வந்து பதினோரு இடம் பன்னெண்டு இடத்துல ரெண்டாவது இடம் வந்திருக்கோம். பல இடங்களில் வந்து எதிர்த்து நின்னவங்களுக்கு டெபாசிட் போயிருக்கு. அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் ஆட்சி அமைப்பது உறுதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. அதனால் எங்களுடைய தொண்டர்கள் எல்லாருமே மிக உற்சாகத்தோடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரை மாநில தலைவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்த புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி என்கிறது சரித்த வாய்ந்த தொகுதி. இந்த தொகுதியை மீட்பதற்காக நாங்கள் பலமுறை குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வருகின்ற காலங்களில் புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி, அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கின்ற பொழுதே புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி என்கின்ற தொகுதியை மீட்டு அந்த தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பிரதம மந்திரி பதவியேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு மூணு, மொத்தம் இந்தியாவில் மூணு கோடி வீடுகள் கட்டப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வீடுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? நீங்கள் என்ன முயற்சி பண்ண போறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரதமருடைய ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் தமிழக அரசாங்கம் வந்து அதை சரியாக செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லி கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி மத்திய அமைச்சரே வந்து சொல்லிட்டு போயிருந்தார். ஒரு பேட்டியில் சொல்லிட்டு போனார். பல இடங்களில் வந்து மோசடி நடந்திருக்கு. பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதுன்னாக்கா நிறைய அதிகாரி அதில் வந்து அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும். மத்திய அரசாங்கம் திட்டத்தை கொடுக்கத்தான் முடியுமே தவிர அதை செயல்படுத்துறது மாநில அரசாங்கம் தான். அதை முறையாக செயல்படுத்திருக்காங்களான்னா கிடையாது. பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வீடு கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வீடு கொடுக்காம இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கலைஞர் கனவு இல்லைங்கிற திட்டத்தில் வீடு தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். நான் என்ன சொல்கிறேன், கலைஞர் கனவு இல்லைங்கிற திட்டத்தில் வீடு கொடுங்க வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டங்கள்ங்கிறது விளம்பரத்துக்காக கொடுக்குற திட்டம் கிடையாது. அவருடைய படமோ அவருடைய பேரோ அதில் வராது. பிரதமர் ஆவாஸ் யோஜனாங்கிற திட்டம் தான் இருக்குமே தவிர தொட்டதுக்கெல்லாம் கலைஞர் பேர், ஸ்டாலின் பேர், கனிமொழி பேர் இருக்காது மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களில். ஆனால் எல்லாருக்குமே தெரியும் அதுவே மோடி வீடுன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ மோடிக்கு வந்து நல்ல பேர் கிடைச்சிரும், மத்திய அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த திட்டங்களை எல்லாம் மாநில அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்க்க பார்க்குறாங்க. அது நல்லது கிடையாது. மத்திய அரசாங்கம் கொடுக்குற திட்டங்களை முறையாக செயல்படுத்தணும்.
சார், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மணல் கடத்தலாம், அதுக்கு பக்கத்துலேயே நாங்கள் இருப்போங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து ரொம்ப பிரபலமாச்சு. இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு அலுவலர் தாக்கப்ப தாக்க முற்பட்டது வந்து இதுக்கும் அதுக்கும் எதுவும் ஒற்றுமை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
புரியல.
திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுக ஆட்சி பொறுப்பேற்ற போது மணல் கொள்ளையில மணல் கடத்தலில் வந்து எல்லாம் மணல் கடை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. அதுக்கும் இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு அலுவலர் தாக்கப்பட்டதுக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, நிச்சயமா நிச்சயமா செந்தில் பாலாஜி சொன்னது செஞ்சு காட்டினாரு.
திமுக ஆட்சி.
இப்போ ஜெயிலில் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்க தோணுது. ஏன்னாக்க செந்தில் பாலாஜி ஓப்பனாகவே சொன்னார், பதினோரு மணிக்கு நான் இப்போ பொறுப்பேற்றேன்னா பதினொன்று அஞ்சுக்கு எல்லாருமே வண்டியை எடுத்துகிட்டு வந்து அள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். செந்தில் பாலாஜி ஒரு வருஷமாக ஜெயிலில் இருந்தாலுமே அவர் சொன்னது திமுக ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு, அது நம்ம மறுக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சொன்னது ஒரே ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னாக்க, ஸ்டாலின் சொன்னார், நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் முதல் வேலையாக செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ளே போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த வேலை தான் நடந்திருக்கு. ஸ்டாலின் சொன்ன ஒரு வேலை நடந்திருக்கு அப்படின்னாக்க செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கிறது தான் நடந்திருக்கு, வேறு எந்த வேலையும் நடக்கலை. நீங்கள் மணல் கொள்ளைங்கிறது தொடர்ச்சியாக வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து திமுகவுடைய அரசாங்கம் தான். செந்தில் பாலாஜி சொன்னது செந்தில் பாலாஜி அமைச்சராக்குனாங்க. ஒரு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அவரை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவர் சொன்னதுக்கு அப்புறமும் அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்க அதுக்கு நம்முடைய முதலமைச்சரும் உடந்தைன்னு தான் நம்ம அர்த்தம்.
Right sir.